அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு இன்றைக்கி என்ன கோயிலில் இருக்கோன்னா, சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயில், கேரளா எர்ணாகுளத்தில் இருக்குது. அருமையான கோயிலாக இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக ப கருதப்படுகிறது. பெண்களுடைய சபரிமலையாக கருதப்படுகிறது. அங்கே வந்து கேரளாவில் வந்து ஐயப்பன் கோயில் எப்படி ஃபேமஸாக இருக்கோ அதே மாதிரி இந்த பெண்கள் வந்து சபரிமலையாக ஏற்றுக்கொண்டு வழிபடுகிறார். இந்த கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா பகலில் வந்து சரஸ்வதியாக வெள்ளை நிறத்தில் ஆடை அணிந்து காணப்படுகிறார்கள். மத்தியானத்தில் மதிய நேரத்தில் மகாலட்சுமி கரும் சிவப்பு நிறத்தில் காணப்படுகிறாள். இரவு நேரத்தில் இரவு நேரத்தில் துர்க்கை அம்பாளாக கருதப்படுகிறது. அதனால் இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. இங்கே வந்து பில்லி சூனியம், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் வந்து இங்கே வழிபட்டோம்னா தங்கி வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கருதப்படுகிறது. இப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் வந்து குருதி பூஜைன்னு முன்னாடி வெள்ளிக்கிழமை தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து என்னன்னா இங்கே ஒவ்வொரு நாளும் இரவில் நடக்குது. இந்த குருதி பூஜையில் கலந்துக்கிட்டோம்னா கலந்துக்கிட்டு தங்களுடைய யார் பாதிக்கப்பட்டவர்களோ அவர்களுடைய முடியை அங்கே ஒரு மரத்தில் அடித்து அடித்து மரத்தில் கட்டி விட்டு வழிபாடு செய்கிறார்கள். இது மிக சிறந்த வழிபாடாக இருக்கிறது. இந்த பகவதி அம்மன் கோயில் வந்து ரொம்ப பிரசித்த பெற்றதாக இருக்குது. எங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த க அம்மனுடைய அருள் தெரியும். அம்மனுக்கு வலதுபுறத்தில் வந்து லட்சுமி நாராயணா இருக்கிறாரு, நாராயணன் இருக்கார். அதுதான் அந்த பாட்டு கூட, அம்மே நாராயணா பத்ரி நாராயணா லட்சுமி நாராயணான்னு ஒரு பாட்டு பாடி கோஷம் இடுகிறார்கள். மிகவும் சிறந்த தலமாக இருக்கிறதுனால அனைவரும் இந்த கோயிலை போய் வழிபடணுன்றது தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்த பெற்ற கோயிலாக இருக்கிறதுனால நாம் வந்து கேரளாவிலேயே சோட்டானி பகுதிக்கரை அம்மன் கோயில் வந்து மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. நாம் வந்து வழிபடணும். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸு கொடுத்து கமெண்ட்ஸ் கொடுத்தோன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னுடைய சேனலில் இந்த கோயிலை பற்றி இல்லை அதில் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா மிகவும் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கோயிலுக்கும் சென்று நம்ம பார்த்து அனுபவிச்சதை இதில் சொல்கிறோம். அதனால் கேரளாவில் உள்ளவங்களும் சரி, இதை கண்ணூரும் அற்புத ஆலயம் நேயர்களும் வாழ்க்கையில் ஒரு நாள்னாலும் ஒரு நாளாயும் போய் அங்கே தரிசித்துட்டு வரணுன்றது தான் நம்முடைய குறிக்கோள். அதனால் இந்த கோயில் வந்து பல சிறப்புகளை உடையது. இதில் என்னென்னா மாசி மகம் ரொம்ப சிறப்பாக நடைபெறுகிறது. மாசி மகம் மாசி மகத்தில் வந்து எப்படி கும்பகோணத்தில் நடைபெறுகிறதோ அதேமாரி சிறப்பாக மாசி மகம் நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் இந்த அற்புதமாக தேவி பகவதி அம்மன் வந்து காட்சி அளிக்கிறார்கள். இங்கே தவம் இருந்த இடமா இருக்குது. அதாவது லட்சுமி நாராயணனை அடைய வேண்டி தவம் இருந்ததாக கருதப்படுகிறது. அதனால் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதாவது உள்ளத்தில் நாம் வந்து இறைவனை நினைத்தால் இறைவன் நாம் வந்து எட்டு அடி சென்றால் அவர் நம்மளை நோக்கி பதினாறு அடி வருவார் என்பதற்கு இந்த கோயிலே சாட்சியாக இருக்கிறது. அவ்வளோ அற்புதமாக இந்த கோயில் வந்து சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணணும். தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்பதுதான் இந்த சேனலுடைய நோக்கம். அன்பான அன்பான அற்புத ஆலய நேயர்களே, நீங்கள் சென்று வழிபட வேண்டும். வழிபட்டு நல்வழி பெற வேண்டும் என்பதை தான் நான் திரும்ப திரும்ப கூறுகிறேன். நாம் வந்து இறைவனை வந்து ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம இறைவனை நினைக்க வேண்டும் என்பது தான். நாம் வந்து எவ்வ எதுக்கோ நம்மளுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோம். நாம் வந்து இறைவனுக்காக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. அனைவரும் இதை பின்பற்றி கண்டிப்பாக வழிபட வேண்டும், இந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. அனைவரும் வழிபட்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் செல்வத்தையும் பெற முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். இந்த அற்புத ஆலய நேயர்களுக்கு நல்ல வளமான வாழ்வு அமையும். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நாம் வந்து மாற்றத்தை பற்றி மா மாறாதது என்ன, மாற்றம் ஒன்று தான். அதனால் அதை அற்புதமாக நம்ம வந்து நம்முடைய இதை அருமையாக வழிபட வேண்டும். இறைவனை காலை நேரத்தில், மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் வழிபடக்கூடிய ஒரே சிறப்பு வாய்ந்த கோயிலாக இந்த கோயில் இருக்குது. அனைவரும் சென்று வழிபடுங்கள். அரு எல்லா செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ வாழ்த்தி இந்த வீடியோவை பார்க்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறேன். உங்களுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் ஒரு பக்தர் கூட சொல்லியிருக்காரு, சார் ஆறு மணிக்கு வீடியோ போடுறீங்க, நான் அந்த வீடியோ பார்த்துட்டு தான் சார் நான் மற்ற வேலையெல்லாம் போகணும், என்னுடைய சேவை வந்து அங்கீகரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி எனக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் ஆறு மணிக்கு நான் வந்து ஒவ்வொரு நாளும் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் ஆறு ஆறரைக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பக்தர் கூறின மாதிரி வாழ்க்கையில் பல வளங்களை பெறுவதற்கு என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறாரும்போது எனக்கு ஒரு பெருமையை சேர்க்கிறது. அனைவரும் இந்த கோயிலை நன்றாக வலம் வந்து நல்வாழ்க்கையை பெற வேண்டும் என்று கூறுகிறேன். அண்மை அருமையான வாழ்க்கையை பெற வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் அறுதியிட்டு கூறுகிறேன்.